Jai Gurudev. Knowledge Sheet 155, Faith is your wealth. நம்பிக்கை தான் உங்களுடைய சொத்து. Faith is your wealth. If you think your faith in God is doing a favor to God, then you are mistaken. நீங்கள் கடவுள் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அது கடவுளுக்கு நல்லது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன தவறா புரிஞ்சிருக்கீங்க. Your faith in God or Guru does nothing to God or Guru. கடவுள் மேலேயோ குரு மேலேயோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னா அதனால குருவுக்கோ கடவுளுக்கோ எதுவும் இல்லை. Faith brings immediate strength. நம்பிக்கையை வைக்கிறது ஒரு பலத்தை கொடுக்கிறது. யாருக்கு? நம்பிக்கை வைக்கிறவங்களுக்கு. Faith brings you stability, ஒரு நிலைத்தன்மையை கொடுக்கிறது. சென்டர்ட்னஸ், ஒரு மத்திய நிலையை கொடுக்கிறது. காம்னஸ், ஒரு அமைதியை கொடுக்கிறது. அண்ட் லவ், ஒரு அன்பை கொடுக்கிறது. Faith is your blessing. நம்பிக்கை வைப்பது, நம்பிக்கையோடு இருப்பது ஒரு ஆசீர்வாதம். If you lack faith, you will have to pray for faith. நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நம்பிக்கை வர்றதுக்காக என்ன பண்ணும்? பிரார்த்தனை செய்யணும். But to pray you need faith. ஆனா பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கே நம்பிக்கை தேவை. நம்ம கிட்ட நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்காக பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு குருதேவ் சொல்றார். ஆனா பிரார்த்தனை பண்றதுக்கே என்ன நம்பிக்கை தேவை. இது ஒரு முரண்பாடான விஷயம். People put their faith in the world, but the whole world is just a soap bubble. சிலவங்க உலகத்து மேல நம்பிக்கை, நிறைய நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஆனா உலகமே என்ன ஒரு சோப்பு குமிழி மாதிரி தான், சோப் பபுள் மாதிரி தான். People have faith in themselves. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, தன் மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க. But they don't know who they are. நாம யாருன்னே நமக்கே முதல்ல தெரியாது. People think that they have a faith in God. சிலவங்க நினைப்பாங்க என்ன கடவுள் மேல எனக்கு பரிபூரணமாக நம்பிக்கை இருக்கிறது. But they really don't know who God is. ஆனா உண்மையிலேயே கடவுள்னா யாரு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாம இருக்கு. There are three types of faith. மூன்று விதமான நம்பிக்கைகள் இருக்கு. ஒன்னு, faith in yourself, உங்கள் மீது நம்பிக்கை வைத்தல். Without faith in yourself, you think you can't do this. Liberation, அதாவது ஒரு வாழ்க்கையிலிருந்து முக்தி வேணும் அப்படின்னு வேணும்னா கண்டிப்பாக உங்கள் மீது ஒரு நம்பிக்கையை வச்சிருக்கணும். Faith in the world, you must have faith in the world or you can't move an inch. இந்த உலகத்து மேல ஒரு நம்பிக்கை கண்டிப்பா இருக்கணும், இல்லைன்னா உங்களால ஒரு அங்குலம் கூட நகர முடியாது.
You deposit money in the bank with faith that it will be returned. இல்லையா? நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா, பேங்க்ல போட்டா என்ன திரும்ப வரும்னு. அதுலயும் ஒரு டவுட் வந்ததுன்னா அவ்வளவுதான். If you doubt everything, nothing will happen for you. எல்லாத்துலயும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தால் எதுவுமே நமக்கு சரியா நடக்காது. மூணாவது என்ன? ஃபெய்த் இன் the divine இல்லையா? ஒரு தெய்வீ, ஒரு இறைவன் மேல நம்பிக்கை, ஒரு சக்தி மேல, இறை சக்தி மேல நம்பிக்கை. Have faith in the divine and you will evolve. ஒரு இறை சக்தி மேல ஒரு நம்பிக்கை வைக்கும் பொழுது என்ன, மேலும் நாம் என்ன ஒரு நல்ல வளர்கிறோம், பரிமளிக்கிறோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. All these faith are connected. இது எல்லாமே என்ன தொடர்புடையது. You must have all three for each to be strong. இந்த மூணுமே நாம இருக்கணும். எதுக்காக? பலமா இருக்கிறதுக்காக. If you start doubting one, you will begin to doubt everything. இந்த மூணுலையுமே ஏதாவது ஒன்றை நினைச்சு ஒண்ணு இல்லை அப்படின்னு நம்ம ஒரு சந்தேகம் இருந்தாலும், அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்ன எல்லாத்தையுமே ஒரு சந்தேகம் ஏற்படும். ஒரு கேள்வி கேட்கிறாங்க, Atheists have faith in themselves and faith in the world, but not in God. கடவுள் மறுப்பாளர்கள் தங்க மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, உலகத்து மேல நம்பிக்கை வச்சிருப்பாங்க, ஆனா கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருக்க மாட்டாங்க. நான் குருதேவ் சொல்றாங்க, then they don't have complete faith in themselves. நம்பிக்கை முழுமையா தங்க மேல நம்பிக்கை வச்சிருக்க மாட்டாங்க. And their faith in the world cannot be constant. உலகத்து மேல நம்பிக்கை வச்சிருக்கிறது என்ன உறுதியா இருக்காது, மாறிட்டே இருக்குமா. Because there are always changes, மாறிக்கொண்டே இருக்கும். Lack of faith in God, கடவுள் மேல வைத்திருப்பது இல்ல, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, and the world, உலகத்து மேல நம்பிக்கை வைத்திருப்பதும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பதும், or yourself brings fear. கடவுள் உலகத்துக்கு மேல, கடவுள் மேல, தன் மேல நம்பிக்கை இல்லாமல் இருப்பது ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தும். Faith makes you full, faithful. நம்பிக்கை உங்களை முழுமையாக்குகிறது. Faith makes you full, faithful. இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, what is the difference between faith and confidence? நம்பிக்கைக்கும் கான்ஃபிடன்ஸ் வார்த்தைகள் வேற வேற. ஆனா faith is the beginning, தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் ஒரு தன்னம்பிக்கை. Faith is the beginning, confidence is the result. ஆரம்பத்துல ஒரு நம்பிக்கை இருக்கணும், அதுதான் ஒரு ஆரம்பம். ஆனா கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது என்ன, அதோடைய ஒரு விளைவு. Faith in yourself brings freedom. உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சும் போது ஒரு முழுமையான சுதந்திரம் ஏற்படுகிறது. Faith in the world brings you peace of mind. உலகத்து மேல நீங்கள் நம்பிக்கை வைக்கும் போது ஒரு அமைதி ஏற்படுகிறது. Faith in the God evokes love in you. இறை மீது நம்பிக்கை வைக்கும் போது உங்களுள் அன்பு செழிக்கிறது, அன்பு வளர்கிறது. புரியுதுங்களா? உங்க மேல நம்பிக்கை வைக்கும் போது ஒரு விடுதலை கிடைக்கிறது. உலகத்து மேல ஒரு நம்பிக்கை வைக்கும் போது ஒரு மன அமைதி கிடைக்கிறது. இறை மீது நம்பிக்கை வைக்கும் போது அன்பு வளர்கிறது. ஸோ ஃபெய்த், நம்பிக்கை, அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. அது எப்பவுமே இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா போதும். அதுதான் நம்பிக்கையோடு இருப்போம், நல்லதையே நினைப்போம். ஜெய் குருதேவ்.